கடன் தொல்லை தீர்க்கும் தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடு. வணக்கம் நண்பர்களே. தீராத கடன் தொல்லை, காரணமே தெரியாத எதிர்ப்புகள், மன அமைதியில்லாத வாழ்க்கை இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்று நாம் பார்க்கப் போவது கடன் தொல்லை தீர்த்து எதிரிகளை ஓட ஓட விரட்டும் தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடு பற்றி. இந்த வீடியோ முடியும் வரை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கலாம். தேய்பிறை அஷ்டமி என்றால் என்ன? அஷ்டமி என்பது அமாவாசைக்குப் பிறகு வரும் எட்டாம் நாள். அதிலும் தேய்பிறையில் வரும் அஷ்டமி ஆன்மீக ரீதியாக மிக சக்தி வாய்ந்த நாள். பலர் தவிர்க்க வேண்டிய நாள் என நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் தீராத பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு உடனடி நிவாரணம் தரும் நாள்தான் இந்த தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் சிவபெருமானின் உக்ர வடிவமான கால பைரவருக்கே உரியது. கால பைரவர் யார்? காலம் என்பதே பைரவர். நல்ல காலம், கெட்ட காலம் இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் கால பைரவர். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் கால பைரவரே என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மனக்கிலேசம், பயம், எதிர்ப்பு, காரணமில்லாத தடைகள் இவை எல்லாவற்றையும் அகற்றும் சக்தி கால பைரவருக்கு உண்டு. கடன் தொல்லைக்கு பைரவர் வழிபாடு. எவ்வளவு முயன்றும் கடன் குறையவில்லை என்றால், வருமானம் வந்தாலும் செலவாகிக் கொண்டே இருந்தால், தேய்பிறை அஷ்டமியில் அருகிலுள்ள சிவாலயத்திற்குச் சென்று பிராகாரத்திலிருக்கும் கால பைரவரை தரிசனம் செய்யுங்கள். இந்த நாளில் வழிபட்டால் கடன் தீர்க்க வழி கிடைக்கும், வீட்டிலுள்ள தரித்திர நிலை விலகும், எதிரிகள் பலமிழப்பார்கள், தோஷங்கள் நீங்கும் என சிவாச்சாரியர்கள் கூறுகிறார்கள். வழிபாட்டு முறை எளிய முறையில் கால பைரவர் வழிபாடு செய்வது எப்படி? காலையில் அல்லது மாலையில் சிவாலயம் செல்லுங்கள். கால பைரவருக்கு செவ்வரளி வளர் மாலை சாத்துங்கள். மிளகு கலந்த சாதம் அல்லது தயிர் சாதம் நைவேத்தியம் செய்யுங்கள். வெண்பொங்கலும் சிறப்பு. முடிந்தால் தயிர் சாத பொட்டலம் குறைந்தது நான்கு பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். இந்த எளிய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சனிக்கிழமை சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமையில் வந்தால் அதன் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். சனி பகவானின் அனுகிரகமும் காலபைரவர் அருளும் ஒன்றாக கிடைக்கும் நாள் அது. நம்பிக்கை வார்த்தைகள். நண்பர்களே, பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் வழிபட்டால் நிச்சயம் தீர்வு கிடைக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமியை தவறவிடாதீர்கள். கால பைரவர் அருள் உங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓம் கால பைரவாய நமஹா.